ஓம்சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி. அபிராமி அந்தாதி 19ஆம் பாடல். அருளிச் செய்தவர் அபிராமி பட்டர். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தேன், விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ. ஒளிகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. ஒளி நின்ற கோலங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தே, விழியும் நெஞ்சும் கலி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. பொருள்: ஒளி பொருந்தி திகழும் நவ கோணங்களை ஏற்று விரும்பி தங்கியுள்ள அபிராமி தாயே, எங்கள் அன்னையே, எளியவனான நானும் வெளிப்படையாய் காணும்படி நின்று கொண்டிருக்கும் உன் திவ்ய திருமேனியை புறத்தே கண்டு கண்களிலும் அகத்தே கண்டு உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கி என்னுள் ஏற்பட்ட இன்ப வெள்ளத்துக்கு கரை காண இயலவில்லையே. எளியவனாகிய என் உள்ளத்தினுள்ளே தெளிந்த மெய்ஞானம் விளங்கும்படி இத்தகைய பேரருளை செய்த உன் திருவுள்ள குறிப்பின் காரணம்தான் என்னவோ? ஒளி பொருந்தி திகழும் அபிராமி அன்னையின் கண்களையும் நவ கோணங்களை ஏற்று விரும்பி தங்கியுள்ள அபிராமி அன்னையின் இருப்பிடத்தையும் எளியவனான எனக்கு வெளிப்படையாக நீ காமிக்கும் பொழுது உமது திருமேனியை கண்டு வியந்தேன். உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க இன்ப வெள்ளத்திலே திளைக்கின்றேன். அபிராமி அன்னையே, என்னுடைய இன்பம் எளியவனான எனது உள்ளத்தில் உள்ள அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை விளங்கும்படி செய்ததே. இத்தகைய பேரருளை செய்த எம் அன்னையே, உமது திருவடியை வணங்குகின்றேன் தாயே. என்னுடைய இதயத்தில் உள்ள இருளையெல்லாம் அகற்றி நீண்ட தெளிந்த ஒளியை கொடுக்கும் எனது அருமை அன்னையே, உன் திருவடிகளையே நான் காணும்படிக்கு எனக்கு அருள் புரிந்தாயே. உம்முடைய திவ்ய மேனியை காணும்படி எனக்கு அருள் புரிந்தாயே எம் அன்னையே, உனது திருவடியை வணங்கி மகிழ்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி.